Hello friends, welcome to my channel Cook with Abi. இன்றைக்கி ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். pepper chicken எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வெந்திருக்கும். சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒன் கேஜி அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். மூணு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி பழம், இதோட பத்துலேருந்து பன்னெண்டு காய்ந்த மிளகாய் கிள்ளி வச்சுக்கோங்க. காய்ந்த மிளகாய் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்தோடனே கொஞ்சமாக பெருஞ்சீரகம், இதை சோம்புன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் மிளகு, ஏற்கனவே கிள்ளி வச்சுருக்க காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இப்போ சேர்த்துக்கலாம். லைட்டாக வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வேகிறதுக்கு சால்ட்டு சேர்த்துப்போம், அப்போ தான் கொஞ்சம் சீக்கிரம் வேகும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வர அளவுக்கு மட்டும் வதக்கி விட்டுக்கோங்க. நம்மளுக்கு ஒரு டூ மினிட்ஸில் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. நான்வெஜ்ஜுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறது ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேருங்க. நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க ஒரு கேஜி சிக்கனுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக புதினா இலை ஒரு மணத்துக்கு சேர்த்துக்கலாம். இதோட நறுக்கி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக தக்காளி பழம் மசியணும், அந்த அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கன் வேகிறது தக்குன சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதோட மல்லித்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் போட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மசாலா, இந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் நல்லா அந்த சிக்கனோட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வச்சு லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்குள்ளேயே நம்ம வந்து பெப்பர் ஃப்ரெஷ்ஷாக வந்து திரிச்சிடலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பரை நான் நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி பவுடர் கணக்காக திரித்து வச்சுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு விசில் எல்லாம் போய் ரிலீஸ் ஆனோன்னே, ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோன்னே ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், நம்மளுக்கு சூப்பராக சிக்கன் வந்து அவ்வளோ சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நான் உங்களுக்கு காமிக்கிறேன், ஒரு பீஸ் எடுத்து காமிக்கிறேன். அப்படியே பஞ்சு பஞ்சாக வெந்திருக்கும் சிக்கன். இந்த மெத்தடில் நீங்கள் ஒன் டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக சிக்கன் வெந்திருக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணி நம்ம ஏற்கனவே திரிச்சு வச்சுருக்க அந்த பெப்பர் பொடி அதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் காரம் பத்தலைன்னா நீங்கள் பெப்பர் வந்து கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுவே கரெக்டான காரத்தில் இருக்கும். நல்ல pepper chicken வந்து சூப்பராக பெப்பர் வந்து நல்லாவே இருக்கும். இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பெப்பர் எல்லாம் எல்லாத்தோடையும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறி உடஞ்சிடாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். இந்த பெப்பரோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ உப்பு உரப்பு எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் நல்லா ஒரு தடவை ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மசாலா ஸ்மெல்லெல்லாம் போய் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கிரேவி கணக்காக கன்சிஸ்டன்சிக்கு வரும். நீங்கள் இந்த ஸ்டேஜிலே வந்து சாப்பிட்டுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் குழம்பு கணக்காக இருக்கப்பே நீங்கள் வச்சுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நல்லா சூப்பராக அப்படியே கம கமன்னு வாசனை வருது. ஃபைவ் மினிட்ஸ் கழித்து காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இதாகி சூப்பராக நம்மளுக்கு கிரேவியும் சிக்கனுமா இருக்குது. பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது. இப்போ லாஸ்ட்டில் வந்து நம்ம கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், சூப்பரான நம்மளுக்கு pepper chicken gravy வந்து அல்டிமேட்டாக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். சிக்கன் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இந்த pepper chicken பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க. ரைஸில் பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, கஞ்சி, ஓட்ஸ் எதுக்கு வேணாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒன் டைம் இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது, டெம்டிங்காக இருக்குங்க. செம்மையாக ஜூஸியாக அப்படியே மீட்டெல்லாம் அவ்வளோ சூப்பராக கலந்து வருது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இன்னொன்று சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸோடு பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.